PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தமிழ் திரையுலகில் ஜாம்பவானாக இருந்தவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அந்த காலகட்டத்தில் நடிகர் ராமராஜன் அவர்கள் பல திரைப்படங்களில் நடித்து கொண்டிருந்தார். பல திரைப்படங்களில் நடித்து ஹீரோவாக அறிமுகமாகி இருக்கும் காலகட்டத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பீக்கில் இருக்கிறாரு. அந்த சமயத்தில் ராமராஜன் அவர்களுக்கு ஹீரோவாக நடிச்சுட்டு ஒன்று ரெண்டு படங்கள் அப்படியே ஹிட் ஆகி அப்படியே ட்ரெண்டில் வந்துகிட்டு இருக்கிறாப்புல. அந்த டயத்தில் இவரோட குருநாதர் ஐயா கேட்டிருக்கிறாரு, ஒரு படம் பண்ணதும் இந்த மாதிரி சிங்கப்பூர், மலேசியா, அந்த மாதிரி லண்டன்லாம் போய் வெளிநாடுகளில் நம்ம பண்ண போகிறோம், இந்த படத்தில் நீங்கள் நடிக்கிறீங்க அப்படின்னு சொன்னோடனே ராமராஜனும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டாரு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்து ராமராஜன் அவர்களை பார்த்து எல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது, ஓகே சார், யார் யார் நடிகர்கள் என்னன்னு கேட்ட உடனே நதியா நடிக்கிறாங்க, இந்த மாதிரி விஜயகாந்த் சார் நடிக்கிறாரு, விஜயகாந்த் கூட நீங்களும் நடிக்கிறீங்க அப்படின்னோடனே, ஆஹா விஜயகாந்த் நடிக்கிறாரா, அப்போ விஜயகாந்த் நடிக்கிறாருன்னா அப்போ நான் ரெண்டாவது ஹீரோவா சார்ன்னு சொல்லி ராமராஜன் கேட்டிருக்கிறாரு. இல்லைப்பா, அந்த கதைக்கு ஏற்ற மாதிரி ரெண்டாவது ஹீரோன்னு இல்லை, நீ அவர் கூட நடிக்கிற, அதில் உனக்கும் லவ் ஜோடி இருக்குது, அந்த படத்தில் நீங்கள் நடிச்சீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு ராமராஜன்கிட்ட கேட்ட உடனே ராமராஜன், இல்லை சார், நான் இப்போ தான் சார் ஹீரோவாக நடிச்சுக்கிட்டு இருக்கிறேன், இப்படி போயிட்டு இருக்கிற டயத்தில் செகண்ட் ஹீரோவாக நடித்தா மக்கள் என்னை ஏற்றுக்குவாங்களா அப்படின்னு சொல்லி நடிக்க மறுத்த திரைப்படம் தான் பூமழை பொழியுது. 1986 வருடம் வெளிவந்த அந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை அழகப்பா அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் நதியா, சுரேஷ் மற்றும் விஜயகாந்த் பலர் நடித்திருந்த இந்த திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் சுரேஷுக்கு பதிலாக ராமராஜன் அவர்களை போட்டு இந்த திரைப்படத்தில் நடிக்க வேண்டியது. இந்த திரைப்படத்தில் ராமராஜன் நடிக்க மறுத்த ஒரே காரணத்தினால சுரேஷ் அவர்களை போட்டு ரெண்டாவது கதாநாயகன் அந்த திரைப்படத்தில் நடிக்க வைத்தார்கள். ராமராஜன் கேப்டனுடன் நடிக்க மறுத்த திரைப்படம் பூமழை பொழியுது. இந்த திரைப்படம் தான். நடிச்சிருக்கலாம், கேப்டன் அந்த அளவுக்கு ஒன்றும் குறைச்சல் கிடையாதுங்க. அவர் மிகப்பெரிய ஒரு ஹீரோ. அவர் கூட நடிச்சிருந்தா அவருக்கு இன்னும் கொஞ்சம் பேர் இருந்திருக்கும். அவர் நடிக்க மறுத்திருக்கிறாரு. பூமழை பொழியுது என்ற திரைப்படத்தில் தான். இப்போ இந்த பேட்டியில் கூட ரீசெண்டாக ராமராஜன் அவர்களே சொல்லியிருக்கிறாரு இந்த விஷயத்தை.